தமிழ் சினிமாவில் வந்து கொடிகட்டி பிறந்த எத்தனையோ ஜாம்பவான்கள் இருக்காங்க. அவங்கள முக்கியமான ஒருத்தர் தான் NSK என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்ற கலைவாணர் NSK கிருஷ்ணன் அவர்கள். தன்னோட தனித்துவமான நடிப்பு மற்றும் நகைச்சுவையால் மக்களை கவர்ந்தவர் தான் இந்த NSK. இவரோட பூர்வீகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்வல் தான். இவர் நார்வலில் தான் பிறந்து வளர்ந்தார். அவர் ஆரம்பத்தில் வந்து வறுமையான ஒரு குடும்பத்தில் பிறந்தாலும் பிற்காலத்தில் தன்னுடைய நடிப்பாற்றலால் உயர்ந்த நிலைக்கு வந்தவர் தான் இந்த NSK. அவர் 1941 கட்டின இந்த பிரம்மாண்ட பங்களாவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அதாவது கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் பழமையான ஒரு பங்களா தான் இது. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட முதல் காங்கிரீட் வீடும் இதுதான். அவர் வீட்டுக்கு நான் இன்றைக்கி போயிருந்தேன். பாழடைஞ்ச மிகப்பெரிய கலைஞனோட வீடை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருந்த அந்த பங்களாவை ரொம்ப ஆச்சரியத்தோடு நான் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே கார் போகிற அளவுக்கு மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை அவங்க அந்த காலத்திலே கட்டியிருந்தாங்க. இந்த வீடு இப்போ ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி விசாரித்த போது அந்த வீட்டை புனரமைக்கக்கூடிய நிலையில் அவங்க வாரிசுகள் இல்லை என்பது தான் முதல் கட்ட தகவல். இந்த வீட்டை இப்போ ஒரு கம்பெனிக்கு வந்து குடோன்.